Hi, welcome back to my channel. ஒரு விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணிடுறேன். எல்லாமே சொல்கிறேன், ப்ராடக்ட் வந்து கடையிலேருந்து வாங்கி உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், என் நம்மளோட ஓன் ப்ராடக்ட் இல்லை அப்படின்னு. இந்த வாட்ஸ் ஆயில் அனுப்பியிருந்தேன் இல்லையா, நிறைய பேருக்கு அனுப்பியிருந்தேன். அது ஏகப்பட்ட பேர் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தே வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒருத்தங்க வந்து இந்த மூடி ஓப்பன் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு மெசேஜ் பண்ணிட்டே இருக்காங்க. எனக்கு சத்தியமாக எனக்கு புரியலை, இதுக்கு என்ன சொல்கிறது. காலையிலேருந்து இன்னும் சாப்பிடலை, குளிக்கலை, பல் தேய்ச்சிட்டு காப்பி குடிச்சதோடு இருக்கேன் பார்த்துக்கோங்க. மணி வந்து ரெண்டு மணி ஆகுது. இன்னும் ஆர்டர் எடுக்கிறது, பேக் பண்ணுறது இதுலேயே இருக்கேன். இது எப்படி திறக்கணும் அப்படின்லாம் என்கிட்ட கேட்குறாங்க. இது ஒரு சின்ன விஷயம். இது வந்து இப்போ நம்ம கடையிலேருந்து பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரோம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம். இது ஏதாவது ஒன்று தெரியலை, ஓப்பன் பண்ண தெரியலன்னா நம்ம கடையில் போய் கேட்போமா சொல்லுங்களேன். இதுக்கு எனக்கு சத்தியமாக நான் என்ன பண்ணணும், இதுக்கு அழுகிறதா இல்லை சிரிக்கிறதா கோபப்படுறதா சத்தியமாக எனக்கு புரியலை. என்னையும் கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓ ரொம்ப க இதில் தான் நான் வந்து இது மட்டும் என்னோடய வேலை இல்லை, இது போக நிறைய வேலைகள் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நான் இதுவும் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். எப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் நீங்களே பண்ணக்கூடியதை கூட என்கிட்ட வந்து கேட்குறீங்க பார்த்தீங்களா. என்னால் பதில் சொல்லாமையும் இருக்க முடியலை, ஓப்பன் பண்ணாமையும் இருக்க முடியலை. அடுத்தடுத்து இன்னும் மெசேஜ் நிறைய ஆயிரக்கணக்கான மெசேஜ் நான் ஓப்பன் பண்ணாமே கிடக்கு. கொஞ்சம் என்னைய புரிஞ்சுக்கோங்களேன் தயவு செய்து. கையெடுத்து கும்பிட்ற, காலில் கூட விழுவுறேன். இதை திறக்க தெரிலன்னு கேட்டுட்டு இருக்காங்க ஒருத்தங்க. என் பாப்பா அக்கா பொண்ணு இருக்கா இல்லையா, ஸ்கூல் படிக்கா, அவள் இப்போ ஓப்பன் பண்ணி காமிப்பா. உங்களுக்கு நான் காமிக்கேன் பேக் கேமராவில். இரு ஒரு நிமிஷம் காமிக்கிறேன்.
ஏன் மூஞ்செல்லாம் காமிக்காத.
என்னென்னலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது, சத்தியமாக முடியலை என்னால். மூஞ்செல்லாம் காமிக்கலை, ஓப்பன் பண்ணு. இந்த சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோதான்.
இதை அப்புறம் எப்போதும் போல் திறந்து திறந்து குடிக்கலாம்.
இது பாருங்கள், இவ்வளோதான். ஃபஸ்ட்டு அந்த ஸ்டீல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துருங்க. அதை நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அதை காமி. அந்த ஸ்டீல் மாதிரி இருக்கிறத நீங்கள் எப்படி வேணால் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மூடியை நீங்கள் கழட்டி கழட்டி யூஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான், சிம்பிள். நான் வந்து இதுக்கெல்லாம் கோவப்படுறேன்னு நினைக்காதீங்க. சத்தியமாக என் இடத்துல இருந்தால் நீங்களும் இதே தான் பண்ணுவீங்க. இதை விட கோவமாக கோவம் தான் படுவீங்க. ஏன்னா முடியலை, என்னால் முடியலை. இது மட்டும் இல்லை, நிறைய ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தங்க கேட்குற கேள்வியை பார்த்தீங்கன்னா சத்தியமாக பதில் சொல்ல முடியாத அளவுக்கு கேள்விகள் இருக்குது. முடியலை, செவுத்துல முட்டிக்கலாமாங்கிற அளவுக்கு கேள்வி கேட்குறாங்க. அந்தளவுக்கு இது வந்து இப்போது இந்த ஹாஸ்பிட்டலெல்லாம் இருக்கும் தெரியுமா, இந்த மருந்து எல்லாமே இப்படி தான் இருக்கும். தெரியாமல் நம்மளே வந்து அதை பார்த்து எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு ஈஸியாக அது பண்ணிடலாம். இது ஒரு சிம்பிள் விஷயம். இதுக்கு போய் ஒருத்தர்கிட்ட ஒருத்தங்கள்கிட்ட கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்மளாக என்னென்ன பண்ணணுமோ, நான்லாம் அப்படி தான், யார்கிட்டையுமே நான் நிற்கவே மாட்டேன். நானே எதுனாலும் பண்ணிப்பேன்.